பெற்றால் பிரமணத்தி
ஏய்,
பெரிட்டால் மாரியனு
வா கருப்பு, வா கருப்பு,
வளத்தாண்டா வைரவி தாண்டா வளத்தாண்டா வைரவி தாண்டா கருப்பையா, நீ பிறந்தாய் மலையாளம், பிறந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ பேரு கொண்டாய் நாடு.
வா கருப்பு,
அருள் வந்து ஆடக்கூடிய பக்தர்கள் அருகில அவருடைய உறவினர்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அன்போடு கேட்டு,
இருந்தாய் மலையாளம், இருந்தாய் மலையாளம், இருந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ இருந்தாய் கிநாடு.
வா கருப்பு,
வண்டத்துறைய வண்டத்துறைய வணங்கா முடிய வழக்காளி வல்லத்து பொன்கருப்பு,
வா கருப்பு.
என் கோட்டை கருப்பையா, மாமுண்டி கருப்பையா, வட கருப்பையா, லவடி கருப்பையா, சந்தன கருப்பையா, எங்க சங்கரலிங்க கருப்பையா.
ஓடோடி வா கருப்பா, ஓடோடி வா கருப்பா, வா கருப்பு, வா கருப்பு.
எங்க இந்திரா நகர் வாழும் அருள் மிகுந்த எங்க ஸ்ரீ சந்தன மாரியம்மனை கூட்டிக்கிட்டு நம்ம இந்திரா நகர் வாழும் அருள் மிகுந்த ஸ்ரீ சந்தன மாரியம்மன் கூட்டிக்கிட்டு நீங்க வரணும் கருப்பையா, வரவேணும் கருப்பையா.
ஓடோடி வா கருப்பா, ஓடோடி வா கருப்பா.
அருள் வந்து ஆடுகிற பக்தர்கள் அருகிலே அவருடைய உறவினர்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ம் ம் வாயா வாயா.
ஐயா ஐயா உன் மக்கள் எல்லாம் காத்திருக்கு, மக்கள் எல்லாம் காத்திருக்கு, மக்கள் எல்லாம் காத்திருக்கு.
வா கருப்பு வா கருப்பு.
ம்
எங்க மாறு நாட்டு கருப்ப வாடா, மாறு நாட்டு கருப்ப வாடா. ஐயா உன் ஜனங்கள் எல்லாம் காத்திருக்கு, சனங்கள் எல்லாம் காத்திருக்கு, ஜனங்கள் எல்லாம் காத்திருக்கு. உன் சன்னதியை விட்டு வாடா, சன்னதியை விட்டு வாடா.
வாயா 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 கருப்பா வாயா. ம் ம்.
நீ வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு நெருஞ்சி பூ சல்லடமா சாமி சல்லடமு.
ஐயா நீ வைக்கும் கால்களுக்கு குறிஞ்சி போ சல்லடமா சல்லடமா சல்லடமா.
ம் ம் சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு குறிஞ்சி பூ சல்லடமா சாமி சல்லடமு.
ஐயா சொக்க வைக்கும் கால்களுக்கு குறிஞ்சி போ சல்லடமா சல்லடமா சல்லடமா.
எட்டி வைக்கும் எட்டி வைக்கும் எட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு இனிக்கும் பூ சல்லடமா சாமி சல்லடமு.
ஐயா எட்டி வைக்கும் கால்களுக்கு இனிக்கும் சல்லடமா சல்லடமா சல்லடமா.
ஒட்டி வைக்கும் ஒட்டி வைக்கும் ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா சல்லடமா சல்லடமா. ஓடோடி வாங்க இருப்பா, ஓடோடி வாங்க இருப்பா.
கருப்பு நல்ல கருப்பு நல்ல கருப்பு நல்ல புடியாருவ சாமி புடியாருவ மாடும் விச்சாருவ சாமி விச்சாருவ.
கருப்பு நல்ல குடியருவா சல்லடமாடோ விச்சாருவா விச்சாருவா விச்சாருவா.
இரும்பு நல்ல இரும்பு நல்ல இரும்பு நல்ல புடியாருவ சாமி புடியாருவ எடுத்தாடும் விச்சாருவ சாமி விச்சாருவ.
இரும்பு நல்ல குடியருவா எடுத்தாடோ விச்சாருவா விச்சாருவா விச்சாருவா.
ஹாய்.
அங்க நல்ல அங்க நல்ல அங்க நல்ல புடியார் சாமி அருவா அடுத்தாடும் விச்சாருவா சாமி விச்சாருவா.
ஐயா தங்க நல்ல குடியருவா தடுத்தாடும் விச்சருவா விச்சருவா விச்சருவா.
வெள்ளி நல்ல வெள்ளி நல்ல வெள்ளி நல்ல புடியாருவா சாமி புடியாருவா விளையாடும் விச்சாருவா சாமி விச்சாருவா.
வெள்ளி நல்ல குடியருவா விளையாடும் விச்சருவா விச்சருவா விச்சருவா.
தங்கையார்க்கு சீறு கொண்டு தான் நடந்த கள்ளழகர்.
தங்கையார்க்கு சீறு கொண்டு தான் நடந்தேன் கள்ளழகர்.
தங்கையார்க்கு சீறு கொண்டு தான் நடந்த கள்ளழகர்.
மதுரை மாநகரத்தை நேர்பிடித்தேன் கள்ளழகர்.
மதுரை நல்ல மாநகர் நேர்பிடித்தேன் கள்ளழகர்.
ஆஹா, என்ன சிறப்பு! இந்த மதுரை மதிய விழாக்கோலம் பூண்டு இருக்கிறது. மாவிலை தோரணமும் மக்களின் ஆரவாரமும் மிக மகிழ்ச்சியாக உள்ளது. இன்று எனது தங்கை மீனாட்சியருக்கும் சொக்கநாதருக்கும் திருமண நாள். அன்னவர்களை வாழ்த்தி சீர் கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஆடை ஆபரணம் பொன் பொருள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு பல்லக்கு பரிவர்த்தனம் வரும் வழியில் பக்தர் எல்லாம் வணங்கி ஆசீர்வாதம் பெற்று சென்றார்கள். ஆகையால் சிறிது காலதாமதமாகிவிட்டது. இருந்த போதிலும் அண்ணன் இன்னும் திருமணத்துக்கு வரவில்லை என்று தங்கை கோபித்திருப்பாள். இருந்த போதிலும் இந்த மதுரை மதிக்கு நான் பலமுறை வந்து சென்றிருக்கிறேன். ஆனால் இப்படி ஒரு நதி நான் கண்டதில்லை. இது விந்தையாக இருக்கிறது. யாரோ ஒருவர் வருகிறார். அன்னவர் விவரம் கேட்போம்.
அருமையான உணவு, அருமையான உணவு. இதுபோல் என்றுமே நாங்கள் உணவு அருந்தவில்லை. அரும் சுவை நிறைந்த உணவு.
ஐயா, யார் நீங்கள்?
நாங்கள் நாடோடிகள். நீங்கள் யார்?
நான் தான் கள்ளழகர்.
சுவாமி, இந்த நாடோடிகளுக்கு காட்சி கொடுத்து விட்டீர்களே, மிக்க நன்றி சாமி.
மங்களம் உண்டாகட்டும். ஐயா எங்கு சென்று வருகிறீர்கள்?
சுவாமி, சாமி, நாங்கள் திருமணத்துக்கு சென்றிருந்தோம். அரும் சுவை உணவு அறிந்துவிட்டு வந்தோம். இது நாள் வரைக்கும் காதில் கேட்டிருக்கிறோம். இன்றுதான் அந்த உணவை அறிந்துவிட்டு வந்தோம்.
அப்படியா? அப்படியாக இருந்தால் இன்று என் தங்கைக்கு திருமண நாள். என்னோட வாருங்கள் ஐயா, பசியார உணவருந்து செல்வீர்கள்.
இல்லை சாமி, நாங்கள் வயிறார உணவிருந்து மனமாற வாழ்த்துவிட்டு தான் வந்தோம். அரும் சுவை உணவும் தித்திப்பாக இருந்தது, அருமையாக இருந்தது.
ஐயா, இப்பொழுது நான் செல்லும் திருமணத்துக்கு 33 கோடி தேவர்களும் 48 ரிஷிமார்களும் நாட்டு மக்கள் அனைவரும் வந்திருப்பார்கள். இது போன்ற திருமணத்தை நீங்கள் எங்கும் கண்டதில்லை ஐயா.
இல்லை சாமி, கண்டதில்லைதான். ஆனால் நாங்கள் சென்ற திருமணம் இன்று இந்த பூலோகமே மெச்சும்படி நீங்கள் கூறியவாறு அனைவருமே வந்திருந்தார்கள்.
அனைவரும் வந்திருந்தார்களா?
உண்மைதான்.
அப்படி யார் திருமணத்துக்கு சென்று வந்தீர்கள்?
மீனாட்சி சொக்கநாதர் திருமணத்திற்குத்தான்.
ஐயா என்ன தெரிவிக்கின்றீர்கள்?
சுவாமி,
மீனாட்சியருக்கு திருமணம் முடிந்து விட்டதா?
உண்மைதான்
அண்ணன் வராமல் தங்கை எப்படி திருமணத்துக்கு ஒப்புக்கொண்டார்?
சாமி. யார் வந்தாலும் வராவிட்டாலும் நல்ல நேரம் முகூர்த்த நேரம் ஒன்று இருக்கிறது. அந்த நேரத்துக்காக நாம தான் காத்திருக்கமே தவிர நேரம் நமக்காக காத்திருக்காது. நல்ல நேரம் வந்தது, திருமணம் முடிந்தது.
நல்ல நேரம் வந்து திருமணம் முடிந்தது.
ஆமா சாமி.
அப்படியாக இருந்தால் என் தங்கைக்காக கொண்டு வந்த சீர்வரிசையை தாங்கள் பெற்றுச் செல்லுங்கள் ஐயா.
சாமி, விலை உயர்ந்த பட்டாடைகளும் தங்க ஆபரணத்தையும் இந்த நாடோடி கையில் கொடுத்து விட்டீர்கள். நான் கொண்டு செல்லும் இந்த கடம்பவனத்து வழியில் மகாஜால மந்திரவாதி என்பவர் இருக்கிறார். இதை பார்த்தால் அனைத்தையும் அது பறித்துக் கொள்வாரே.
அப்படி ஒன்றும் செய்ய மாட்டான். நான் இருக்க, நீங்கள் சென்று வாருங்கள்.
ஆகட்டும் சாமி, வருகிறேன்.
ஆஹா, என்னது ஆச்சரியமா இருக்கிறது. அண்ணன் இங்கே இருக்கும்போது அங்கே யாரை சாட்சியாக வைத்து திருமணம் நடத்தியிருப்பார்கள்? இப்பொழுதுதான் புரிகிறது. அது அந்த சிவபெருமானின் திருவிழாகத்தான் இருக்க வேண்டும். இருந்த போதிலும் அண்ணன் வராமல் தங்கை திருமணத்துக்கு ஒப்புக்கொண்டதால் இத்தங்கை மீது கோபம் கொண்டு இந்த வைகை ஆற்றில் இறங்கி இன்று இரவு தங்கி நாளை காலை எனது பக்தனான மண்டுக மகனுக்கு முக்தி கொடுத்துவிட்டு துலுக்க நாச்சியாருக்கு காட்சி கொடுத்துவிட்டு இன்று இரவு தங்கி நாளை காலை அழகர் மலைக்கு செல்கிறேன். இதோ என் தங்கை மீது கோபம் கொண்டு அடுத்தவர்கள் வந்து பார்த்துக் கொள்கிறேன்.
டேட்டா சீனா சிவா சீன் அடிச்சு விடு. சீன் அடிக்க போயிட்டான். இந்த சீன் அடிக்க வந்துருக்காப்புல சீன் அடிக்கிறாங்க. ஏய் மைக் தள்ளி விட்டுரு போ தம்பி.